ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலு அன்னைக்கு ரிஷப ராசியிலேருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிக்கு தரக்கூடிய பலன்களை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். விருச்சிக ராசிக்கு இதுவரையும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார். இப்போ எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் அவரது பார்வையை தனது அஞ்சு ஏழு ஒம்போதுங்கிற பார்வையில் முதல்ல அஞ்சாம் பார்வையை விருச்சிக ராசியான உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவருடைய அஞ்சாம் பார்வை இருக்கும். இதுக்கு அடுத்து அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானமான ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை வரப்போகுது. இதுக்கு அடுத்து குரு பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல வரப்போகுது. இப்படிப்பட்ட நிலையில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது அவ்வளவு சரியில்லை. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைய போகிறாரு. இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை தரப்போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் குரு பகவான் கொடுக்குற இந்த பார்வை கிடைக்கிறதுனால உங்கள் ராசிக்கு மிக நல்ல நல்ல பலன்களாக கிடைக்க போகுது. இப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருக்காரு அப்படின்னா குரு பகவான் இருக்கிற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் வந்து நல்லா இருக்கும், நல்ல பலன்களாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பலவித தடைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்க தொடங்கும். ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்த காரங்க காரியங்கள், அதே போல் உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல சுப காரியங்கள் அது தடைப்பட்டிருந்தால் அந்த தடை வந்து விலகக்கூடிய இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு விலகி நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற அயன சயன சுகஸ்தானம். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது எல்லாருக்குமே ரா எல்லா ராசிக்காரங்களுக்கும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கையிலே வந்து அது விரயஸ்தானம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. விரயங்கள் செய்கிறது ஏன் அப்படின்னா வரவு இருந்தால் தான் விரயம் செய்ய முடியும். அதனால குரு பகவான் நல்ல வருமானத்தை கொடுப்பார்.
அதே போல் சுப செலவுகளை உண்டாக்குவார். இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அயன சயன சுகஸ்தானமாக இருக்கிறதுனால பயணங்கள் வந்து அதிகரிக்கும். நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போக வேண்டிய, அதே போல் எதிர்பார்க்குற விஷயங்கள் அங்கேருந்து நடக்க வேண்டியதாக இருந்தால் பயணங்களால் அது வந்து உங்களுக்கு சுபமாக நல்ல பலன்களாக கொடுக்கும். ஏன்னா குரு பார்வையில் இருக்கக்கூடிய பயணங்கள், அதனால் பயணங்கள் பூரா உங்களுக்கு ஒரு லாபகரமாகவும் அதே சமயத்தில் நல்ல பலன்களாகவும் இருக்கும். இதே பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் இருக்க இருக்கிறதுனால உடல்நிலை நல்லா இருக்கும். உடல்நிலை நல்லா இருக்குது அப்படின்னா மனசு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் நல்ல தூக்கம் வரும். அதே போல் சுகங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான மன ரீதியான அதே போல் உடல் ரீதியான அத்தனை சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு தனது ஏழாம் பார்வையாக. இரண்டாம் இடங்கிறது தன வாக்கு குடும்பஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால மிக நல்ல பலன்களை உண்டாகும். ஏன்னா அது வருமானஸ்தானம். வருமானம் வந்து அதிகரிக்கும். வருமானமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு புதுசாக வருமானம் கிடைக்கிறதுக்கான வழிவகைகள் கிடைக்கும். அதே போல் வருமானம் கூடும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குரு பகவான் வந்து வருமானத்தை அதிகரிக்கிறதுனால தொழில் வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். சில பேர் புதிய தொழிலை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், புதிய வியாபாரத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்கு போய் அதனால நல்ல வருமானம் கிடைக்கும். ஏற்கனவே வருமானம் இல்லாமல் வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ எப்படியும் ஏதோ ஒரு வகையில் வருமானத்துக்கான வழிகளை உண்டு பண்ணுவார். அதே சமயத்தில் ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். அதே போல் எதிர்பார்க்கக்கூடிய பல பண வரவுகள் இந்த நேரத்தில் வரும். நீங்கள் சில விஷயங்களில் இந்த பணம் வந்தால் நல்லாயிருக்கும், அந்த பணம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பண வரவுகள் இந்த நேரத்தில் உண்டாகும். அதே போல் இந்த கடன் கொடுத்து வராமல் இருக்கிற பணம், அதே மாதிரி சில சிக்கல்களாக இருக்கக்கூடிய பணம், அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த சிக்கல்கள் முடிஞ்சு வராமல் இருக்கிற பணம் இந்த நேரத்தில் வரும். இதே போல் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த குடும்பஸ்தானத்துக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு உண்டாக்கும். அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால பல பேருக்கு இந்த நம்ம பேசுகிற பேச்சுக்கள்னால நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வாக்கு கொடுத்துட்டு அந்த விஷயத்தினால பலருக்கு சிக்கல்களும் கஷ்டங்களும் உருவாக்கும். ஆனால் சிலருக்கு வாக்கு கொடுக்கறதுனால தான், அவங்களுடைய பேச்சுக்கள்னால தான் அவங்களுக்கு வாழ்க்கையே நடந்துகிட்டு இருக்கும், நல்லபடியாக நடக்கும், நல்ல பலன்கள் உண்டாகும். அந்த மாதிரி இந்த நேரத்தில் வந்து இந்த மீடியேட்டர் தொழில் பார்க்குறவங்க, அதே போல் ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்க, பேச்சுனால் தன்னுடைய தொழிலை வேலையை செய்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான பலன்களை இந்த குருவின் பார்வை வந்து கொடுக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வாக்கு தொழில் தான் அமைஞ்சிருக்கும். வா வாக்கு தொழில்னால் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இரண்டாம் இடமாக வர்றது வாக்குஸ்தான, குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை அதிபராக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை அதிபதியே குரு பகவான் தான். அதனால் அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரன் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு சிறப்பான பலன்னு எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல பார்க்குறாரு. இது மிகப்பெரிய யோகம். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கும்போது வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு பலன் உண்டாகும். சிலர் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், நீண்ட நாளாக வந்து கனவாக நினச்சிக்கிட்டு இருக்கிற வீடை கட்டலாம். அதே போல் புதிய வாகனம் வாங்கலாம், மனதுக்கு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். அதே போல் இந்த நான்காம் இடங்கிறது கல்வியை குறிக்கிறதுனால புதிய கல்வியை ஏதாவது கற்றுக்கிறதுக்கு சேரலாம். அது கல்வினா படிப்பு சம்மந்தப்பட்டது, பள்ளிக்கூடம் காலேஜுன்னு நினைக்க வேணாம். ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஏதாவது ஒரு புதிய கலையை கூட நீங்கள் கற்றுக்கலாம். அதே போல் நாலாம் இடங்கிறது மனசுக்கு எப்போவுமே வந்து மனசை சொல்கிற இடமா இருக்கிறதுனால குருவின் பார்வை இந்த நான்காம் இடத்துக்கு இருக்கிறதுனால மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். அதே போல் தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பலன் கிடைக்கும். தாய் வழி உறவுகளோட உதவிகள் கிடைக்கும். அதே போல் நான்காம் இடம்ங்கையில் சொந்த ஊரை குறிக்கும். ஊரில் ஒரு நல்ல பேர் இருக்கும், ஊரில் நல்ல விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் தன்னுடைய சொ உறவினர்கள்ட்டெல்லாம் நல்ல ஒரு அங்கேயே நல்ல ஒரு அந்தஸ்தோடு வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இதே போல் இந்த நாலாம் இடத்துல தான் உங்களுக்கு அத்தனை கேந்திர ஸ்தானத்திலேயே வந்து ஒரு பலமான ஸ்தானமாக இருக்கிறது இந்த நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய வீடு, வாகனம், அதே போல் சொத்து சுகங்கள்லாம் அமைஞ்சிட்டாவே ஒரு மனுஷன் நல்ல ஒரு அந்தஸ்தோடையும் புகழோடையும் இருப்பார். அவரை தேடி பல பேர் வருவாங்க. அது மாதிரி இந்த நான்காம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களே உண்டாகும். இந்த மாதிரி வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்களுக்கும் இந்த நான்காம் இடத்து கட்டிட தொழில் பார்க்குறவங்க, வீடு இடம் வாங்கி விற்கிற அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமையும். ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு வித்தை ஸ்தானமாக இருக்கிறதுனால ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு தொழிலாக இந்த நேரத்தில் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் மார்க்கெட்டிங் தொழில், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டுற தொழில், இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய தொழில், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும் விருச்சிக ராசியில் உள்ளவங்களுக்கு. விருச்சிக ராசியில் இருக்கவங்க இந்த நான்காம் இடத்துக்கு ஒரு பார்வையும் இரண்டாம் இடத்துக்கு ஒரு பார்வையும் மிக சிறப்பாக வந்து இந்த தடவை இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கிறதுனால நல்ல செய்திகள், நல்ல பலன்கள்லாம் உண்டாயிட்டிருக்கும். இதை வந்து உணர்ந்து இதை ப நல்ல முறையில் பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து இந்த குரு பயிற்சியில் கொடுக்க கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா குரு வந்து பார்க்கும் பார்வை தான் கோடி நன்மை தரும்னு சொல்லியிருக்காங்க. குரு வந்து குரு பார்வை, குருவை பார்த்தா கோடி நன்மை, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. குரு இருந்தால் கோடி நன்மைன்னு சொல்லல. அதனால் குரு எட்டில் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதிக நல்ல பலன்களும் அதிக எதிர்பார்க்குற பலன்களும் உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து குரு பகவானின் பார்வை பலத்தால் உங்களுக்கு அதிக அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.